சினிமா நடிகையான பாவனா வந்துட்டு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு மர்ம நபர்களால் வந்துட்டு அவங்களுடைய காரிலேயே கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய முழுக்க வந்துட்டு ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு சினிமா நடிகைக்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவாக வந்துட்டு சமூக வலைதளத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதன்படி வந்துட்டு நிறைய tamil சினிமா ஆக்டர்ஸும் சரி, மலையாள சினிமா உலகத்தினரும் சரி வந்துட்டு மௌன போராட்டம் தான் நேற்று நடத்தி வந்திருந்தாங்க. மேலும் பாவனாவுக்கு இப்படி ஒரு கொடுமை நடக்கப்பட்டது குறித்து அரசியல் தலைவர்களும் வந்துட்டு தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குற்றவாளிகளை வந்துட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு தீவிர படை அமைத்திருப்பதாகவும், மேலும் அது வந்துட்டு கிட்டத்தட்ட 6 பேரை வந்துட்டு கைது செஞ்சிருக்காங்களாம். அவங்களுடைய பாலியல் வன்கொடுமைக்கும் கடத்தலுக்கும் பின்னாடி கிட்டத்தட்ட 6 பேர் இருப்பதாகவும், மேலும் வந்துட்டு ஒரு பிரபல நடிகர் இருப்பதாகவும் வந்துட்டு இப்ப பரபரப்பா வந்துட்டு செய்திகள்லாம் வெளிவந்தவனவே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாவனா வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் போது அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ வந்துட்டு தற்போது பாவனா கிட்டேயே வந்து காமிச்சு பிளாக்மெயில் பண்றாங்களாம். அதாவது 30 லட்ச ரூபாய் கேட்கறாங்களா, 30 லட்ச ரூபாய் தரலனா வந்துட்டு அந்த வீடியோவை நாங்க வந்துட்டு சமூக வலைதளத்துல வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கதா வந்துட்டு ஒரு செய்தி வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த மர்ம கும்பலோட பின்னணி பற்றி தற்போதுதான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு காவல்துறை வந்துட்டு துப்பு துலக்கி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கும்பலுக்கு இதுதான் வேலையா, மேலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு கீர்த்தி சுரேஷோட அம்மாவை கூட வந்துட்டு இப்படி ஒரு கடத்தலுக்காக பிளான் பண்ணிருக்காங்களா பாத்துக்கோங்க. மேலும் பல நடிகைகள் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கடத்தி பாலியல் வன்கொடுமைகள் செய்து அதை வீடியோ எடுத்து அதை வந்துட்டு வெளியிடுவதற்கு முன்னாடி பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குற கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்துட்டு தற்போது அறிக்கைகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. சுவாரஸ்யமான தகவல்கள் அப்படின்றத விட வந்துட்டு மிகவும் கேவலமான தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நடிகையை வந்துட்டு தன் காரிலேயே கடத்தப்பட்டது குறித்து மலையாள சினிமா பிரபலங்களும் tamil சினிமா நட்சத்திரங்களும் வந்துட்டு இது குறித்து அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் சங்கம் கூட, அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம் கூட வந்துட்டு இது குறித்து தன்னுடைய வன்மையான கண்டனத்தை வந்து தெரிவித்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.